ஹலோ.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம். மயில் டிவில இருந்து பேசுகிறேண்ணே.
எங்கே இருந்துண்ணே?
மயில் டிவில இருந்து பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்கண்ணே.
என்னென்ன நடந்துச்சு, என்ன விவரம்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அண்ணே, நம்ம சாமி வந்து அசிங்கமாக வந்து அந்த பிள்ளை ஒரு உள்ள பாட்டு பாடுச்சுங்க.
சரி சரி.
ஐயப்பன் சாமியை வந்து பேசிக்கிட்டு இருந்துச்சு.
சரி.
ஏன்னா இது மாதிரி பேசாதீங்கம்மா, அப்போ பெரியாருன்னு சொல்கிறீங்க, அந்த இதில் மட்டும் பாருங்க, எந்த சாமியாக இருந்தாலும் எந்த கடவுளாக இருந்தாலும் அப்படின்னு நம்ம ஒரு பதிவு போட்டிருந்தோம்னு.
சரி.
அதுக்கப்புறம் வந்து திருவாரூர் வந்து பேசினப்ப வந்து ஹிந்தி தமிழ் கடவுள் ஒன்று, ஹிந்தி கடவுள் ஒன்று அப்படின்னு ஒரு இது பேசியிருந்தார்.
ம். ம்.
அவர் கோயிலுக்கு போயிருந்தார்.
சரி. அது யார் சொன்னா?
இவர் விடுதலை சிறுத்தை, அவர் பேர் என்ன?
அது எந்த ஏரியாக்காரங்க?
அவர் இல்லை, அவர் திருமாவளவன்.
திரும்ப ஆ சரி சரி. ஆ
அவர் வந்து சொல்லியிருந்தார். அதை பார்த்தோன்னே எனக்கு ரெண்டு வீடியோ பார்த்தோன்னே எனக்கு மனம் ஒரு கொதிப்பாயிருச்சு, என்ன சாமியவே எல்லாருமே இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு.
சரி. ஆ ஆ சரி.
அப்போ வந்து அவங்களுக்கும் வந்து நான் என்ன சொன்னேன், அவருக்கும் வந்து என்ன சாமி இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, தயவுசெய்து பேசி போட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகிறீங்க, பிரசாதம் வாங்குறீங்க, என்ன அது தவறு.
ம். ம். சரி. ஆ. ஆமாம். ம் ம்.
ஒன்று நீங்கள் வந்து இயேசு இருக்கார் கோயிலில் போய் இப்படி பேசுகிறீங்க, அதுக்கப்புறம் வந்து ஏசனார், அதுக்கப்புறம் அல்லா, இப்படிலாம் பேசாமல் எல்லாத்துக்கும் அவங்கவுங்களுக்கு இருக்குது நம்பிக்கை இருக்குது.
ஆமாம்.
நீங்கள் உங்கள் பெரியார் வழியில் போனீங்கன்னா அப்படியே இருங்க அப்படின்னு நம்ம ஒரு பதிவு போட்டிருந்தோம்.
ஆமாம். சரி
அவ்வளோதான். அதுக்கு மேலெல்லாம் எதுவும் அவங்க சாதியோ மதத்தை பற்றியோ நம்ம எதுவுமே பேசலை.
சரி சரி.
ஏன்னா இது பொதுவான கருத்துக்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி எல்லாருமே ஒன்றா இருக்கணும்.
ம்.
ஏன்னா நான் அப்படித்தான் என் ஐடியிலேயே பார்த்தீங்கன்னா நான் யாரும் சாதியை வச்சு பேசவே மாட்டேன்.
ஆ. சரி.
எல்லாரையும் மாப்பிள்ளை மச்சியான் எப்படிடா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, உடம்ப பார்த்துக்கலாம், அங்கிட்டு போகாதீங்களா இங்கிட்டு போகாதீங்களா, சீரத்தை குடிக்காதீங்களா, கஞ்சா குடிக்காதீங்களா, இப்படித்தான் நம்ம பதிவு போட்டிருக்கோம்.
ஆ. சரி.
கருத்துள்ள வீடியோ இது.
ஆ ஆ ஆ.
இவங்க வந்து எப்படா மாலை போடுவேன்னு தெரிஞ்சு வந்து ஒரு அமைதியாயிருக்கான், இவன் எதுவும் மாலை ஓட்டா எதுவும் செய்ய மாட்டேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ போட்டு கொள்ள நாள் ஆச்சு, ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு.
சரி சரி சரி. சரி.
அதுலேருந்து ஒன்றும் பண்ணாதவங்க நான் மாலை போட்ட பிறகு பிளான் பண்ணி அங்கே வந்து 10 பேர் வெளியே நின்று 5 பேர் அவனை அடி அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு 3 பேர் ஏன்னா வந்தவொடனே சாமி பொறுமை பொறுமை.
ம் ம். சரி. இப்போ இந்த இப்போ
ஆ
உங்ககிட்ட இப்போ வம்புக்கு இழுத்த அவங்க வந்து எந்த ஏரியா, தேனியில் உள்ளவங்களா?
உத்தமபாளையத்தில் இருக்கவங்க. நான் வந்து சின்னமனூரில் இருக்கேன். சின்னமனூருக்கு முத்தம்மாபாளையத்துக்கும் ஒரு அரை மணி நேரம் இருந்தேன்.
சரி சரி. அது உத்தமபாளையத்து விடுதலை சிறுத்தை அவர் என்ன பதவியில் இருக்காப்புல, என்ன பொறுப்பில் இருக்கு?
அவர் விடுதலை சிறுத்தையில் கட்சியில் ஒரு பொறுப்பில் இருக்காங்க.
சரி சரி சரி.
அப்போ வந்து என்னை நீங்கள் வந்து என்ன நான் வந்து சட்டமேதைங்கிறீங்க, ஏன்னா ஐயா அம்பேத்கரையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். ம் ஆமாம்.
நீங்கள் வந்து நேராக போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, காவல்துறை வரப்போ அதுக்கு நம்ம பேசிக்கிறோம்னு அப்படின்னு.
ம் ம். ஆ.
என்னடா பெரியவங்களா நீங்கள் அப்படின்ட்டு சாதி அசிங்கமாக அம்மா பற்றி ஒய்ஃபை பற்றி என்ன அந்த பற்றி தப்பு தப்பாக பேசணும்.
சரி. சரி சரி.
எனக்கு வந்து மாலை ஓட்டுறதுனால என்னால் ஒன்றும் செய்ய முடியல.
சரி சரி சரி.
ஏன்னா நம்ம வந்து பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சத்தியம் வாங்கியிருக்கோம். மாலை ஓடும் போது எந்த பிரச்சனை வந்தாலும் கோவப்படக்கூடாது, அடித்தாலும் வெட்டுக்கிறணும் அப்படின்னு வந்து குருசாமி மாலை போட்டு சத்தியம் வாங்கினாரு.
ஆ ம். ம் ம்.
பொறுமையாக இருக்கணும்னு.
ம்.
மாலை போடுறது பெருசு கிடையாது.
சரி.
சாமிங்கிறது வந்து உன் பொறுமையை வந்து எவ்வளவோ ஒரு துன்பம் வரும் அப்படின்னாங்க.
ஆ. ம் ம். ம்.
அதெல்லாம் பார்த்துக்கிறேன் சாமி, நீங்கள் போட்டு விடுங்க சொன்ன பிறகு நம்ம மாலையே போட்டோம்.
சரி சரி.
அதனால் அவன் அடிக்கும்போது நான் கை கூட ஓங்க முடியல என்னால்.
சரி.
அந்த இது மாலை தடுக்குது.
ம். சரி சரி. இது சம்மந்தமாக நீங்கள் காவல்துறைட்ட எதுவும் முறையிட்டிருக்கீங்களா?
இல்லை, காவல்துறையிட்ட நான் கேஸ் கொடுத்துருக்கேன். கேஸ் கொடுத்து இப்போ 2 பேர் வந்து உள்ளே வச்சுருக்காங்க. நான் எல்லாத்தையும் பிடிச்சி உள்ளே போட்டால் தான் ஆசைப்பட்றேன்.
சரி சரி.
ஏன்னா அவங்க தான் கேள்வி கேட்கணும். நான்
ஆ ஆ ஆ. ம்.
எதுக்கு அடிச்சிங்க, ஏன் அடிச்சிங்க, என்ன தப்பு பண்ண அப்படிங்கிறத கேட்கணும்.
சரி. இது சம்மந்தமாக நீங்கள் என்ன முறையீடு வைக்க போகிறீங்க தமிழக அரசுக்கு? இந்த மாதிரி பாட்டு வெளியிடுற ஆட்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இல்லை, என்னைய மாதிரி ஒரு நானும் ஒரு இது வீடியோவிலேயே நான் தைரியமாக என்னைய மாதிரி ஒரு கூலிக்காரனையும் இவனையும் போய் அடித்தா அவங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, ஆள் இல்லை, பாவமாக இருக்குது.
சரி சரி. ஆ ஆ.
ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சுதந்திரத்தை கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன் எல்லாத்துக்குமே.
ஆ ஆ.
கருத்து சுதந்திரம்ங்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க.
சரி.
ஆனால் இவங்களுக்கு வந்து என்னென்னா இப்போ சுதந்திரமாக நம்ம நடக்க முடியல, சுதந்திரமாக பேச முடியல.
சரி. ஆ ஆ.
அப்படிங்கிறம்போது ஒரு சாமியை கும்பிட முடியல, எதுவும் செய்ய முடியல, என்ன இருந்தாலும் அடிக்கிறாங்க.
சரி.
இப்போ வந்து வன்மதியை கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க விடுதலை சிறுத்தைகள் பார்த்தீங்கன்னா.
சரி. ஆ ஆ.
அதனால் எனக்கு அது வந்து தவறுங்கிற எல்லாத்தையும் வந்து சாதி கலவரமாக வந்துருமோ என்னமோ பயமாக இருக்குது.
ம்.
ஏன்னா நம்ம நாடு அமைதியான நாடு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் நான்.
கண்டிப்பா. சரி.
எல்லா மக்களும் ஒன்றுன்னு நினச்சதுனால தான் நான் பதிவே போடுறேன்.
சரி.
பெண்களுக்கும் சரி பாதுகாப்பாக இருக்கணும், இவங்களும் பாதுகாப்பாக இருக்கணும், ஏன் இப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆ. சரி.
ஆனால் இவங்க வன்முறை கொண்டு வந்து என்னைய கொலை மிரட்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓ! இப்போ நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல வந்து இப்படி வன்முறை பண்ணினதுனால உங்களுக்கு தொழில் எதுவும் பாதிப்படைஞ்சிருக்கா? இல்லை அவங்க எதுவும் உங்கள் மேலே குற்றம் வச்சுருக்காங்களா? வேலை பார்க்குற இடத்துல.
வேலை பார்க்குற ரகத்தில் வந்து என்ன தெரியல, நீ வேலை இருக்கா என்ன தெரியல. நான் ஒரு ரகத்தில் வேலை தான் போய் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
சரி.
ஆனால் அவங்களுக்கு வந்து இத்தனை வருஷமாக நான் வேலை பார்த்துருக்கேன், அவங்களுக்கு எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல் இருந்தேன்.
சரி சரி.
அங்கே வந்து நான் வந்து அவங்க பாய், அவர் முஸ்லீம் தான் எங்கள் முதலாளி.
ம். சரி.
அவர் என்னை ஒரு பிள்ளையாத்தே வச்சு வளர்த்துக்கிட்டு இருந்தார்.
சரி சரி.
இனிமேல் நான் போன பிறகு அங்கே எனக்கு வேலை இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல.
சரி.
அது ஒரு மனக்கவலையாக இருக்குது.
சரி சரி.
எதாக இருந்தாலும் நீ கடவுளையும் பார்த்துக்கோ, அவ்வளோ.
ஓ! சரி. நன்றி நன்றி.
சரி.
ஆ.